வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகம் ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்க இருக்கிறது. இன்றைக்கு தேதி பத்தொன்பது, நாளை கழிச்சு இன்னும் ஒரு நாள் தான் மிச்சம் இருக்குது. இந்த இந்த நேரத்தில் அந்த கட்சியை பற்றிய ஒரு சின்ன நான் புரிந்ததை ஒரு சின்ன விளக்கம், நான் புரிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் சில தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், இதில் முக்கியமாக கருதப்படுபவர் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும். இவர்கள் இன்னொரு சசிகலாவாக சசிகலாக்களாக மாறிவிடுவார்கள் என்பதுதான் எனது கணிப்பு. இது எனது கணிப்பு மட்டுமல்ல, நான் அரசியல் கருத்துக்களை ஆய்வு செய்யும் பொழுது அந்த கட்சி நடந்து கொள்ளும் விதத்தையும், நடிகர் விஜய் அரசியலுக்கு நேரடி அரசியலுக்கு வந்த பின்பு அவருடைய நடவடிக்கைகளையும் ஆய்வு செய்து சொல்கிற அரசியல் ஆய்வாளர்கள் யாரும் இதைத்தான் சொல்கிறார்கள். இவர் இவரை என்ன இதுக்கு என்ன காரணம் இருக்கணும்? சும்மா போகிற போக்கில் இன்னொரு சசிகலாக்களாக மாறி விடுவாங்க அப்படின்னு சொல்கிறதுல அப்படின்னா, இவர்கள் வழிகாட்டும் விதம் இருக்குல்ல, விஜய் எப்படித்தான் வழிகாட்டணும்னு விஜய் கம்ப்ளீட்டாக வந்து இவங்க சொல்கிறது தான் கேட்குறாருங்கிறத வெளிப்படையாக தெரியுது. அவர் சுய சிந்தனையுடன் செயல்படுவதாக எங்கும் நாம் அறிய முடியாது. காரணம், சுய சிந்தனையுடன் இருந்தால் ஒரு பெருநிகழ்வு அவருடைய மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக ஆணவ படுகொலை என்று கருதப்படுகின்ற கவின்குமார் இந்த இந்த சம்பவத்தை சுர்ஜித் கொன்றவர், சுர்ஜித் கொலை செய்யப்பட்டவர் கவின்குமார், அதுவும் தாழ்த்தப்பட்ட இனமாக கருதப்பட்ட ஒரே காரணத்தினால் அந்த பையன் கொலை கொலை செய்யப்பட்டான். அந்த மாணவன், அவன் மன்னிக்கணும், அவன் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தான், இருந்தாலும் சிறு இளைஞன் அப்படி வச்சுக்கோங்க. இந்த கொலை ஒரு உயிர் போதல் என்பது தினமும் நிறைய மரணங்கள் நடக்கிறது. ஆனால் இது சாதிய அடையாளத்தோடு நடப்பது. அப்போ அரசியலில் வந்து நுழைந்தவர்களுக்கு இதை கண்டிக்கும் அல்லது இதை குறித்து கருத்து தெரிவிக்கும் ஒரு தார்மீக கடமை இருக்கிறது. இது அவர் சுய சிந்தனையுடன், விஜய் சுய சிந்தனையுடன் இருந்தால் இது தாக்கத்தை ஏற்படுத்தும், அறிக்கை தயார் செய்வார், வெளியிட்டிருப்பார். ஆனால் இவரை பின்னிருந்து இயக்குபவர்கள் தான் இந்த அறிக்கை தயார் செய்வது, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதையெல்லாம் கடந்து இறுதியாக ஒரு ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். எடுத்த உடனே முதலமைச்சர் தான். நான் முதலமைச்சர், என்னை ஏற்றுக்கொள்பவர்கள், என் வழி பின்தொடர்கள், உங்களுக்கு நான் பங்கு தருவேன். இது போன்ற முதிர்ச்சியற்ற சிந்தனையை உருவாக்கியவர்கள் பின்னால் இருக்கும். சசிகலான்னு ஏன் சொன்னா, அவங்களுக்கு ஒரு ஒருத்தரை பவரில் வச்சுட்டு பின்னாடி இருந்து பணம் சம்பாதிக்கிறது. இதுதான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.